அன்பு நேயர்களே வணக்கம். வெள்ளிக்கிழமை ஆறாம் தேதி அன்னைக்கு ஹஸ்த நட்சத்திரம். அன்னைக்கு என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னால், ராமானுஜருடைய சீடர் நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ரெண்டு சீடர்கள் ரொம்ப பிரதானமான சீடர்கள். ஒருவருக்கு முதலியாண்டான்ட்டு பேர், ஒருவருக்கு கூரத்தாழ்வான் அப்படின்னுட்டு பேர். அந்த கூரத்தாழ்வானுடைய நட்சத்திரம்தான் அந்த தை ஹஸ்தம்ங்கிறது. இந்த ஹஸ்த நட்சத்திரம்ங்கிறது ரொம்ப உயர்வான நட்சத்திரம், சந்திரனுக்குரிய நட்சத்திரம். இந்த கூரத்தாழ்வான் வந்து எவ்வளோ வைராக்கியமானவர், எவ்வளோ பெரிய பக்திமான், எவ்வளோ பெரிய தான தர்மம் செய்யக்கூடியவர், எவ்வளோ பெரிய வித்வான், எவ்வளவு ஞானம் படைத்தவர், எல்லாம் நமக்கு வந்து சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. குறும்பு அறுத்தவர் அப்படின்னுட்டு இவருக்கு ஒரு மிகப்பெரிய அடைமொழி உண்டு. அந்த முக்குறும்பு என்ன அப்படின்னு சொன்னால், இவர் வந்து உயர்ந்த குலத்திலே பிறந்தவர். இரண்டாவதாக வந்து மிகப்பெரிய கல்விமான். ராமானுஜருக்கு ஸ்ரீபாஷ்யம் எழுதுவதற்கு இவர்தான் எல்லா வகையான உதவிகளும் செய்கின்றார். ஆழ்வார்கள் பாசுரத்திலே ஆழங்கால் பட்டவர். வேத நிபுணர். வேத நிபுணர்னா சகல வேதங்களையும் கரைத்து குடித்தவர். ராமானுஜருக்கு மிகப்பெரிய ஒரு சீடர், ஒரு ஆச்சாரிய அபிமானம் பெற்றவர். தொண்டர்கள் எல்லாம் இவரை வந்து சூழ்ந்து கொண்டு இவருடைய அந்த அற்புதமான உரையை கேட்பதற்கு காத்திருப்பார்கள். அவ்வளோ பெரிய வழி நடத்தியவர். எல்லாத்த விட ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க, இவர் ஒரு பெரிய ரோல் மாடல். என்னதான் ஒருவன் வந்து ஆயிரம் அறிவுரைகள் சொன்னாலும் கூட அது பலர் காதில் விழாது. ஆனால் ஒருவன் நடந்து காட்டினால், ஒரு ஊரில் ஒரு தந்தையாருக்கு தன்னுடைய மகன் சரியில்லையேன்னுட்டு ரொம்ப வருத்தம். எதை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், ஏருக்கு மாறாவே இருக்கிறான். ஆனால் ஒரு நாள் ஏ யாரை சொல்லியும் அவன் அவன் திருந்துற மாதிரி தெரியலன்னொடனே அவரும் விட்டுட்டார். ஆனால் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த பையன் ரொம்ப பவ்யமாக திருந்தி வர்றான். இன்னைக்கு என்ன காலையில் ஒரு மாதிரியாக போனானே, சாயங்காலம் ரொம்ப திருந்தி வந்திருக்கிறானே, இவனுடைய நடை உடை பாவனை பேச்சு எல்லாம் மாறி இருக்கே அப்படின்ன உடனே அவர் ஒரே ஒரு விஷயந்தான் அவங்க தந்தையார் கேட்டாராம், கூரத்தாழ்வானை பாத்தியா அப்படின்னு கேட்டாராம். அப்படி என்ன என்ன அர்த்தம்? கூரத்தாழ்வானை பார்த்தவர்களே மாறிவிடுவார்கள் என்னட்டு அர்த்தம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு குணநலன்களை உடையவர். செல்வச்செருக்கு இல்லாதவர், கல்வி செருக்கு இல்லாதவர், குலச்செருக்கு இல்லாதவர், இந்த முக்குறும்பையும் கடந்தவர். இந்த முக்குறும்பில் ஏதாவது ஒரு குறும்பு இருந்தாலும் கூட அவர்களை கீழே தள்ளிவிடும். அப்படியெல்லாம் இல்லாதவர். அவருடைய திரு நட்சத்திரம்தான் இந்த நட்சத்திரம், தை மாதத்திலே உள்ள ஹஸ்த நட்சத்திரம். இவருக்கு ஆழ்வான் அப்படிங்கிற பேரை ராமானுஜர் தான் கொடுக்குறார். ஏன்னா அந்த பாசுரத்தை அவர் சொல்கிற விதம், அனுபவிக்கிற விதம், இதை பார்த்துக்கிட்டு ஆழ்வான்ங்கிற பட்டம் உமைக்கே தகும் அப்படின்னுட்டு அவர் கொடுக்குறார். இதே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்ன விஷயம் தெரியுமா? அன்னைக்கு தான் தேரெழுந்தூர் அப்படின்னுட்டு ஒரு திருத்தலம் இருக்குது. தேரெழுந்தூர். இந்த தேரெழுந்தூர் என்கிற தலம் வந்து கம்பன் பிறந்த ஊர் அப்படின்னுட்டு ஒரு பெருமை உடைய தலம் அது. ஏன்னா இந்த கோயிலேயே கம்பருக்கு ஒரு சின்ன ஒரு சிலை ஒன்று இருக்குது. அந்த தேரெழுந்தூர் தலத்தில் அவ்வளவு அழகாக இருக்கும். நூற்றி எட்டு திவ்யதேசங்களிலே ஒன்று ஆமருவியப்பன்னுட்டு பெருமாளுக்கு பேர். அந்த தேவாதிராஜன் கோயில், தேவாதி தேவன், அந்த திருக்கோயில் வந்து குத்தாலத்தில் இருந்து பக்கத்தில் இருக்குது. அந்த பெருமாளுக்கு என்ன பெருமைன்னா அவ்வளோ அழகாக இருப்பார் பெருமாள், ஆஜானுபாகவாக இருப்பார்.
சால கிராமத்திலேயே அமைந்த பெருமாள். சால கிராமத்திலேயே பெருமாள் அமைஞ்சிருக்கிறார். சால கிராமம் மாலை போட்டிருப்பார் பெருமாள். ஆனால் சால கிராமத்தாலேயே அமைந்த பெருமாள் பதிமூணு அடி உயர மூலவர், திருமண தடை நீக்கும் திருத்தலம் அப்படின்னுட்டு அந்த தலத்துக்கு பேர். இந்த தலபுராணம் என்ன சொல்லுதுன்னா, அந்த பெருமாளும் சிவபெருமானும் சொக்கட்டான் ஆடுகிறார்கள். ரெண்டு பேரும் சொக்கட்டான் ஆடிய போது, அதாவது பெருமாளும் சிவபெருமானும் பெருமாளும் சிவபெருமானும் சேர்ந்து சொக்கட்டான் ஆடிய போது நடுவர் யாருன்னு சொன்னால் பார்வதி தேவி தான் நடுவர். சிவபெருமானுடைய மா மாதுர்பாகன் இல்லையா, பார்வதி தான் அதில் நடுவராக இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஆடுறாங்க. பெருமாளும் சிவபெருமானும் ஆடிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு, அந்த அம்மா வந்து பார்வதி தேவி ஜெயிக்கிறத சொல்லும் பொழுது ஒரு சார்பாக தன்னுடைய சகோதரன் இல்லையா, ஆகையினால பெருமாள் பக்கமாக சொல்லிட்டாங்களாம் அந்த அம்மா. பெருமாள் பக்கமாக சொன்ன உடனே சிவபெருமானுக்கு வந்து கோபம் வந்து, பார்வதி எல்லாம் விளையாட்டு தானே, தெய்வ விளையாட்டுகள் தானே, ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க இங்கே வரணும், ஒரு கோயில் உருவாகணும், அந்த இடத்துல ஒரு தலபுராணம் உருவாகணும், இப்படி பல காரணங்கள் இருக்கும். அதனால் சாபமிட்டுட்டாங்களாம். சாபமிட்ட உடனே அந்த பார்வதி தேவி இங்கே பசுவாக மாறிட்டாங்களாம். பசுவாக மாறிவிட்டார்கள். இந்த பசுவுக்கு துணையாக சரஸ்வதி தேவி, லட்சுமி தேவி இவங்கெல்லாம் கூட பசுவாக இந்த பூமிக்கு வந்து அவங்க தங்கிட்டாங்க. இவங்களையெல்லாம் மேய்க்கக்கூடிய ஒரு மேய்ப்பனாக பெருமாள் இந்த இடத்துக்கு வந்தாராம். அதனால் அவருக்கு ஆ மருவியப்பன், ஆ ஆனாலே பசுக்கள். அதனால் பார்த்தீங்கன்னா பின்னாடி பசுக்கள் நிற்கும். பெருமாள் ராஜகோபால சுவாமி ஆட்டம் அந்த இடத்துல ஆமருவியப்பன் நின்றுட்டு இருப்பார். அதனால் ஆமருவியப்பன்னுட்டு அவருக்கு பெயர். திருமங்கை ஆழ்வார் வந்து அற்புதமான ஒரு பாசுரங்களை எல்லாம் பாடிய திருத்தலம் தேரெழுந்தூர் திருத்தலம். தேரெழுந்தூர் ஆமரியப்பன் மேலே அவ்வளோ அற்புதமான பாசுரங்களை எல்லாம் பாடியிருக்கிறார். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய புஷ்கரணி ஒன்று இருக்கும். இங்கே சிவன் கோயிலும் ஒன்று இருக்குது. சிவன் கோயிலும் இந்த இடத்துல ஒன்று இருக்குது. பிரசித்தி பெற்ற ஒரு தலம். அந்த குத்தாலம் பாதையில் பார்த்தீங்கன்னா இடது பக்கத்தில் அந்த தேரெழுந்தூருக்கு போகணும், திரு அழுந்தூர் அப்படின்னுட்டு. அந்த தெய்வ தேரெழுந்தூர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தலத்தில் வருகின்ற அந்த வெள்ளிக்கிழமை ரொம்ப அற்புதமான நாள், ஹஸ்த நட்சத்திரம் கூடிய நாளிலே மகா சம்பிரோக்ஷணம், மகா சம்பிரோக்ஷணம் என்கிற திரு குடுமுழுக்கு அது வந்து நடைபெற இருக்கின்றது. காலை ஒன்பது மணிக்கு மகா சம்பிரோக்ஷணம் பத்தரை மணிக்குள்ளே நடைபெற இருக்கின்றது. அது ஒன்று மிக முக்கியமான நிகழ்ச்சி. ஆக இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்ன ரெண்டு முக்கியமான நிகழ்ச்சின்னா, ஒன்று கூரத்தாழ்வானுடைய திருநட்சத்திரம், இரண்டாவதாக ஹஸ்த நட்சத்திரம் ஆமரியப்பனுடைய திருக்கோயில் திருக்குடமுழுக்கு.
அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சஷ்டி நாளாக போயிடுது. இப்படி வரிசலாக அடுத்தடுத்த நாட்களெல்லாம் அற்புதமான நாட்களாக வந்து கொண்டே இருக்கின்றன. வருகின்ற வெள்ளிக்கிழமை எந்த காரணத்தை மட்டும் மறக்க வேண்டாம். கூரத்தாழ்வானுடைய அந்த நட்சத்திரம் அன்று அந்த கூரத்தாழ்வானை நினைத்து கொள்ள வேண்டும். அந்த பாசுரத்தை பாடணும் அன்னைக்கு. அன்னைக்கு மொழியை கடக்கும் பெரும்புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடத்தும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின் பழியை கடத்தும் ராமானுசன் புகழ் பாடி அல்லா வழியை கடத்தல் நமக்கு இனி யாதும் வருத்தமன்றே அப்படிங்கிற பாசுரத்தை அன்றைக்கு நம்ம பாடி அந்த கூரத்தாழ்வானுடைய திருடிவாரத்திலே நாம் சரண் புக வேண்டும்.